வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காலையில் நம்ம எழுந்ததும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆரோக்கியமான உணவுகள்லாம் என்னென்ன, காலை நேரங்களில் எடுத்துக்கொள்வதற்கு சிறந்த உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக காலை உணவு அப்படின்றது ஒரு உணவு மட்டும் கிடையாது, அது ஒரு எரிபொருள். அன்றைய நாளை நம்ம ஆற்றலோட தொடங்குவதற்கு அதுதான் முதல் படி அப்படின்னு வச்சுக்கலாம். குறிப்பாக நம்ம காலையில் எழுந்ததும் அந்த ஐந்து நிமிடங்களில் சமைக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, இதெல்லாம் நிச்சயம் தவிர்த்துங்க. இதை சாப்பிட்டாலும் உங்களுக்கு எந்த விதமான ஊட்டச்சத்துக்களும் கிடையாது, நிறைய பக்க விளைவுகள் தான் கிடைக்கும். எனவே எப்பொழுதுமே காலை உணவை ஆரோக்கியமாக சமைத்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது சுறுசுறுப்பாக, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக இருப்போம். ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்கப்பெற்று அன்றைய நாளை நம்ம மிகச்சிறப்பாக தொடங்கலாம். ஸோ அந்த உணவுகளை பற்றி தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஓட்ஸ் மில் நம்ம எடுத்துக்கலாம். காலையில் நீங்கள் ஓட்ஸ் மில் எடுத்துக்கொள்ளலாம். இதன் கலோரிகள் வந்து குறைவாக இருந்தாலும் இதில் கார்போஹைட்ரேட் நிறைந்திருக்கு. மேலும் இதில் பீட்டா குளுக்கன் என்ற ஒரு வகை நார் சத்து இருக்கு. இதை நீங்கள் தவறாமல் சாப்பிடும்போது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பினுடைய அளவு வந்து பார்த்தோம்னா கரெக்டான லெவலில் இருக்கும். கெட்ட கொழுப்பினுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ தேவையில்லாத கொலஸ்ட்ரால்கள் குறையும். மேலும் இந்த குறிப்பாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய குறிப்பாக இந்த ஓட்ஸ் மில் இருக்குங்க இல்லையா, ஸோ இந்த ஓட்ஸ் மில்ல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்குது, ஃபோலிட் இருக்குது, பொட்டாசியம் போன்ற சத்துக்களும் இருக்குது. இதை நீங்கள் தாராளமாக காலை உணவாக எடுத்துக்கலாம். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்பு கொழுப்புகள் வந்து உங்களுக்கு குறைக்கப்படும். இதனால ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்கும், சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும். ஸோ சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கலாம். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. இதில் குறிப்பாக ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் ஓட்ஸ் வாங்கும்போது அதே போல் வந்து பார்த்தோம்னா ஃப்ளேவர்டு ஓட்ஸ்களை வந்து வாங்கக்கூடாது. காரணம், அதில் சர்க்கரை அதிகமாக சேர்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு பதிலாக நீங்கள் சாதாரணமான ஓட்ஸை வந்து வேக வச்சு அதோட தேன் கலந்து பால், நட்ஸ் வகைகளை எல்லாம் சேர்த்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி ஓட்ஸ் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய காலை உணவுக்கு இது சிறந்த உணவாக இருக்கும். கிரேக் யோகாட் எடுத்துக்கலாம். யோகாட் அப்படின்னாலே நமக்கு பார்ப்பதற்கு அது வந்து கிரீமியாக, சுவையாக, டேஸ்டாக இருக்கும். அதிக அளவு கால்சியம் சத்து இருக்கும். சாதாரணமான யோகாட்டை விட கிரீக் யோகாட்டில் இரண்டு மடங்கு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரத சத்து இருக்கு. இதை கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டாலே போதும், வயிறு நிரம்பிய ஒரு ஃபீல் இருக்கும். இதை நீங்கள் வந்து பழங்களோட சேர்த்தும் சாப்பிடலாம். ஸோ காலை உணவாக கிரேட் யோகாட் எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடையை குறைக்கிறவங்களுக்கு அது ஒரு ஏற்ற உணவாக இருக்கும். ஏன்னா அது பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைச்சி கொடுக்கும். உடலையும் ஊட்டச்சத்தில் இருந்திருக்கக்கூடிய ஒரு மண்டலமாக மாற்றி நமக்கு வேண்டிய அந்த எனர்ஜியை கொடுத்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக நம்மளுடைய நாளை தொடங்குறதுக்கு கிரேக் யோகாட் வந்து ஹெல்ப் பண்ணும். கோதுமை அவல் நம்ம எடுத்துக்கொள்ளலாம் காலை உணவாக. கோதுமை அவலை கொஞ்சம் எடுத்தாலே போதும். அதில் வந்து தினசரி வந்து பார்த்தோம்னா பதினஞ்சு சதவீதம் தேவைக்கான விட்டமின் இ சத்து இருக்கு, பத்து சதவீதம் ஃபோலேட் சத்தும் இருக்கு. இப்போ நட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு அதை சரி பண்ணிக்கலாம். அதனால நீங்கள் கோதுமை அவல் எடுத்துக்கொள்ளும் போது பால், சர்க்கரையை சேர்த்து இதை கிளறி சாப்பிடலாம். இல்லைன்னா ஸ்மூத்தி மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த கோதுமை அவல் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது, கோதுமையால் செஞ்சிருக்கக்கூடிய உணவுகளை காலை உணவாக எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய நாளை வெகுவாக தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ வெயிட் லாஸ் எல்லாம் உங்களுக்கு பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணி பசியை கண்ட்ரோல் பண்ணி குறிப்பாக உங்களுடைய உடலுக்கு போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்கும்.
வாழைப்பழங்கள், பழங்களில் வாழைப்பழம் காலையில் எடுத்துக்கொள்ளக்கூடியதற்கு சிறந்த உணவு. காலை உணவுக்கு வாழைப்பழம் மிக சிறந்தது. இதுக்கு காரணம், ஒரு பழம் நீங்கள் சாப்பிட்டாலே போதும், அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள், கார்போஹைட்ரேட் மற்றும் பொட்டாசியம் சத்துக்கள் இந்த எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா எலக்ட்ரோலைட்டாக மாறி செயல்பட்டு இயற்கையாகவே பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். எனவே ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் உடையவர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல காலை உணவாக இருக்கு. இதை வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளாமல் ஓட்ஸோட நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த வாழைப்பழத்தை ஓட்ஸோட சேர்த்து சாப்பிடும்போது கூடுதலாக இன்னும் நன்மைகள் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வாழைப்பழங்களை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது, ஓட்ஸோட கலந்து வாழைப்பழத்தை சாப்பிடுங்க, அது உங்களுக்கு நல்லது. முட்டை நம்ம காலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். முட்டையில் அறுபது சதவீதம் கொழுப்புகள் இருந்தாலும் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இருக்கு. ஸோ முட்டையில ஏராளமான புரோட்டீன், விட்டமின் டி சத்துக்கள் இருக்கு. இதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் அதிகம் என்றாலும் நமது ரத்தத்தில் குறைந்த அளவு தான் இது வந்து சேரும் அப்படின்னு தான் ஆராய்ச்சிகளை குறிப்பிட்டிருக்காங்க. எனவே காலை உணவிற்கு ஒரு முட்டையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு ஒரு முட்டை சாப்பிட்டாலே போதுமானது. அல்லது மதிய உணவுகளை கூட ஒரு நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகள் எடுத்துக்கலாம். ஸோ முட்டைகளை சாப்பிடணும் அப்படின்றதுக்காக நீங்கள் எந்த வடிவங்களையும் முட்டையும் எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள் தான் உங்களுக்கு நல்லது. அதை தவிர ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்கள், எண்ணெயில் வறுத்து பொரித்த பொடிமாஸ் வடிவங்கள், பச்சை முட்டையை அப்படியே எடுத்துக்கிறது, இது எதுவுமே நல்லது கிடையாது. ஸோ நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை காலை உணவுகளில் ஒரு தடவை ஒரே ஒரு முட்டை, மதிய உணவுகளில் ஒரு முட்டை சேர்த்துக்கொள்வது நல்லது. இதன் மூலமாக உடல் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். தர்பூசணி பழம் உங்களுக்கு கிடைக்கும் போது காலை உணவாக அதை எடுத்துக்கலாம். காலையில் உங்களுக்கு அதிக நீர் சத்து தந்து உங்களுடைய உடலை வந்து நீரேற்றமாக வைத்து வறட்சி ஏற்படாமல் உங்களை புத்துணர்ச்சியாக செயல்பட வைக்கக்கூடியது தர்பூசணி பழம். ஸோ இதில் வந்து லைகோபின் என்ற பொருள் இருக்குது. இது நம் கண் பார்வையை மேம்படுத்தும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல்லாம் உடையது. எனவே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தர்பூசணி பழத்தை வந்து உங்களுடைய உணவுகள் வந்து நீங்கள் டெய்லி காலைல வந்து எடுத்துக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து நிறைய பேர் காலையில் எழுந்ததும் டீ காஃபி எல்லாம் வந்து குடிப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சீரக தண்ணீர் வந்து காலையில் வெறும் வயிற்று குடிக்கலாம். டீ காஃபி எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னா காலை உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அது செரிமானம் நன்றாக நடக்கிறதுக்காக ஒரு கப் காஃபி, ஒரு கப் டீ நம்ம வந்து எடுத்துக்கலாம். தினமும் நம்ம வந்து காஃபி எடுத்துக்கணும் ஒரு ரெண்டு கப் அளவு வந்து போதுமானது, ரெண்டு கப் டீ வந்து போதுமானது. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அமிர்தமும் நஞ்சாகத்தான் செய்யும். அதனால் டீ காஃபி எல்லாம் உணவுகளை காலை உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க. நிறைய இந்த மாதிரி காலை உணவுகள், ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கொண்டு உங்களுடைய நாட்களை தொடங்கி நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.